விஷன் நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன் பார்க்க போகிறது வார ராசி பலன் மூணாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போதான் பார்க்க போகிறோம் எப்போதுமே சொன்னதாங்க லக்னத்துக்கு பாருங்க ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிசிகராசி ரிசிக ராசிக்கான பலங்களை பார்க்க விட மகர ராசிக்கான பலங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது வராது புதுப்பலங்கள் அதுக்கப்புறம் தசா புக்தி பழங்கள் ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தங்கள் வருதோ அதை மிங்கில் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட டிப் ஆஃப் தி இருக்கு மறக்காமல் பாருங்க மேஷராசி ஸோ மேஷராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிக மூணில் தாங்க இருக்கார் ஸோ மூணுங்கிறது எட்டு கெட்டாக வருகின்ற பட்சத்தில் ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது பட் இருந்தாலும் உங்களுக்கு நட்சத்திராதிபதி குரு வந்து ரெண்டில் இருக்கும்போது குடும்பம் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும் சின்ன சின்ன கலகங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கணும் ரொம்ப கவனமாக இருக்கும் எதிர்பார்த்த பண வரவுகள்லாம் திடீர்னு வருவதற்கான வாய்ப்பு வீட்டில் வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கேஃபாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு ஏழாம் அதிபதி ஸோ ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான சுக்கரன் சுக்கரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து பன்னிரெண்டில் இருக்காங்க பணியில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள் நல்ல உச்சமான ஒரு நிலையில் வந்து புதனுடைய சாரத்தில் நல்ல லாபங்கள் தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும் ஸோ ஒரு ஜாதகத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சுக்கரன் புதன் ஒன்றா இருந்து ஒரு நியரஸ்ட் டிகிரியில் வந்து ரெண்டுமே ஒன்றா இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா படிக்கிற காலத்தில் படிக்க மாட்டாங்க ஓகேங்களா எல்லாம் படித்து உள்ளெல்லாம் பெற்றுட்டு சில பேர் படிப்பாக்க பார்த்தீங்களா எல்லாம் முப்பத்தஞ்சு வயசுக்கு வேலை வந்து படிக்கிற கேஸ்லாம் வந்து அந்த சுக்கர புதன் ஸோ அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நல்லா படித்த ஒரு பெரிய மேதாவி கூடிய ஒரு தன்மை சுக்கர புதன் கொண்டு சுக்கரன் புதன் வந்து ரொம்ப ஜாலியாகவும் ஃபன்னாகவும் இருக்கிற ஒரு எலிமெண்ட்ஸ் நிறையா இருக்கும் ஸோ அதனால நீங்களும் வந்து நல்ல ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸு கூட வந்து சுற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம் ரொம்ப நல்லா இருக்குது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் கணவன் மனைவி உறவுகள் ரொம்ப நல்லாயிருக்கும் பட் இருந்தால் ஆறாம் தேதி சின்ன சின்ன சச்சரவுகள் இருந்தாலும் சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் கடைசியில் இந்த எண்டாக உள்ளது எந்த வித மாற்றமும் மூன்று ஆறாம் அதிபதி மூன்று ஆறாம் அதிபதியான புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா அது பண்ணலில் இருங்க வேலைகள் வந்து நிறைய அலைச்சர்கள் அங்கங்கே நிறைய டிராவல் பண்ணுற மாதிரியான விஷயங்களை நிறைய கொடுக்கும் ஸோ அது வந்து நல்ல ஒரு அபிவிருத்தினா நல்ல ஒரு அனுபவங்கள் கிடைக்கும் வெளியில் போனால் தான் நம்ம அடுத்த லெவலில் மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அடுத்த அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு வெளியில் வந்து இன்னும் அடுத்தது நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும் சரி நிறைய அனுபவம் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் வேலையிலே வந்து நிறைய மாற்றங்கள் ஸோ சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து நிறைய நடப்பதற்கான ரொம்ப நல்லா இருக்குது ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களது நான்காம் அதிபதி ஸோ நான்காம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ராசியிலே பொழுது நல்ல விஷயங்கள் அதுவும் இந்த சந்திரனுக்கு அசுவதியில் போகும்போது கொஞ்சம் வந்து கடன் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் மன உளைச்சல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் ஸோ அதுக்கப்புறம் எதிர்பார்த்த மாதிரியான சில செலவுகள் நிறைய நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொட்டேஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு கணவன் மனைவி நடுவில் வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே பேசி சுமூகமாக தீர்வு பண்ண மாட்டேன் விஷயங்கள் நிறைய நடக்கும் ஸோ அது மட்டும் பார்த்துக்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய உங்களுடைய நான்காம் ஐந்தாம் அதிபதியான சூரியன் ஸோ ஐந்தாம் அதிபதி சூரியன் வந்து பதினொட்டியில் இருந்து நல்ல வளர்ச்சி நல்ல ஒரு சந்தோஷங்கள் குதுகுலங்கள் குழந்தைகளால் வந்து நல்ல லாபங்கள் சந்தோஷங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும் ஆன்மீகம் கலைகள் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கணும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க ஸோ அது மட்டும் இல்லாமல் யாராச்சும் வந்து பூர்வீகம் பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாச்சும் ஒரு ப்ராப்பர்ட்டியோ ஏதோ ஒரு செட்டில்மெண்ட்டோ எதிர்பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பிலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பு தான் ஐந்து வந்து அது வந்து பதினொன்றாம் இடம் வந்து பாதகஸ்தானம் இருக்கிற லாபங்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் மொழியாக மற்றபடி எல்லாமே சிறப்பு தான் அதுக்கு வந்து ஆறாம் அதிபதி ஸோ ராமதி பற்றிங்கன்னும் உங்களுக்கு வந்து வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்கும் கணவன் மனைவி உறவு வந்து ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான இப்படிலாம் இருக்கனால் கொஞ்சம் அது கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு ஸோ ஒரு வாக்குவாதங்கள் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சமாதானம் ஆயிடுவீங்க ம் ஓகேங்களா ஸோ எல்லோருக்குமே வந்து ஒரு வீக்னஸ்னு இருக்கும் ஸோ அதை வந்து எல்லாருமே வந்து டவுட் ஆகிடுவாங்க ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் வந்து நம்ம வந்து கோபதாபங்கள்லாம் மறந்து அந்த இல்லறங்கிற ஒரு விஷயம் வந்து இல்லைனா கண்டிப்பாக வந்து எல்லோருமே வந்து செதஞ்சு ஒரு குடும்பமே இல்லாமல் போயிடும் ஸோ அதனால் வந்து நல்ல விஷயங்களே ஆண்டவன ஏற்படுத்தி பார்த்திங்கன்னா அதுவும் வந்து நம்ம கல்ச்சரில் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அதனால் வந்து எந்தவித பிரச்சனை இருந்தாலும் அதுக்கப்புறம் சுமூகமாக முடிவதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது எட்டாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது தேவையில்லாத கற்பனைகள் அப்படி ஆயிடுமோ இப்படி ஆகிடுமோ பக்கத்து வீட்டுக்காரண்ட போய் சண்டைக்கு போகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது கொஞ்சம் பார்த்து நடத்துக்குங்க பட் ஏதாவது பிரச்சனை வருமான பிரச்சனை ஒன்றும் வராது வாயை வச்சு சும்மா இருக்கும் கொஞ்சம் இடம் உடமாக பேசிடுவோம் ஸோ அதனால் வந்து ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் வந்து ஒன்பதாம் தேதி ரெண்டில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது ஸோ நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் அம்மா வந்து கொஞ்சம் புனித யாத்திரைகள் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும் ஸோ இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய பத்தாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான ஆகலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸோ எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும் வேறு வேறு லெவலில் வந்து முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கொடுத்துருங்க ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பன்னிரெண்டாம் அதிபதியான குரு பன்னிரெண்டாம் அதிபதி குரு வந்து ரெண்டில் இருக்கும்போது செலவுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் வீடு வாசல் வந்து பராமத்து வேலைகள் இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான ஆகலாம் நிறைய இருக்குது ஸோ இதுவரை பார்த்து வந்து பொது பழங்கள் இப்போ பார்க்கும்போது தசா புக்தி பழங்கள் மேஷ லக்னமாக இருந்த சூரிய தசாபத்தி அந்த சிறப்பான பலன்கள் நல்ல வந்து குழந்தைகளால் சந்தோஷங்கள் குதூகலங்கள் ஆன்மீகம் மற்றும் சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு ஏற்படுத்தும் சந்தோஷங்களும் குதூகலம் இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ நல்லா இருக்கும் அது வந்து கலைத்துறையில் இருக்கிறது வந்து பெரும் பணம் பெரும் ஒரு வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கு மேஷ லக்னமாக இருந்த சந்திர தசா புத்தி அந்த சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தின் ஒரு இரண்டு நாட்கள் வந்து அது கொஞ்சம் வந்து நிறைய கொஞ்சம் சின்ன சின்ன கடன் சம்மந்தமான விஷயங்களோ கொஞ்சம் வந்து அலைச்சல்கள் நிறைய கொடுக்கறதுக்கான வாய்ப்பில் முதல் முதல் இரண்டு நாட்கள் கொடுத்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக நடப்பு நல்ல லாபம் நல்ல ஏற்றங்கள் வருவது இருக்கணும் ரொம்ப நல்லா இருக்குது ஸோ அது ஒரு நல்ல விஷயங்கள் தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தசா செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று எட்டுங்கிற ஒரு காலகட்டம் நிறைய டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும் பகுதி உள்ளதாண்டு சண்டைக்கு போகிறது குடும்பத்தில் தேவையில்லாமல் பேசுகிறது இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ அதுதான் விஷயம் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மேஷ லக்னமாக இருந்து ராகு தேசா ராகு பன்னெண்டில் இருக்காருங்க ஸோ பன்னிரெண்டில் இருக்கிற ராகு வந்து சன்னியுடைய சாரத்தில் போகும் பெருத்த லாபங்களை எல்லாம் தரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் மேஷ லக்னமாக இருந்து குரு தேசா புத்தி அந்த குரு வந்து ஒன்பது பன்னிரெண்டாம் அதிபதியான குரு வந்து ரெண்டில் இருக்கும்போது வெளிநாடு சார்ந்தவர்கள் இருந்து பிறந்த இடத்துலேருந்து வெளியில் போனவங்க இவங்களுக்குலாம் வந்து ஒரு பெரும் பணம் பெரும் வளர்ச்சி வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது வண்டி வாகனங்கள் பூமி சம்மந்தமான விஷயங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் கடன் வாங்குறது ரொட்டேஷன் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும் ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தாங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக இருந்து சனி தசாபுத்திகள் சனி வந்து பத்தாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும் சிறப்பான ஒரு பலன்கள் நல்ல ஒரு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கு வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் அப்பா அப்பா சம்பந்தமான விஷயங்கள்லாம் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பில்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு மேஷ லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி புதன் மூன்று ஆறாம் அதிபதி பணம் இருந்து வேலை விஷயமாக நிறைய அலைச்சல்கள் கொஞ்சம் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான நான் இப்போ நிறையா இருக்கும் பட்டு தான் நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுப்போங்கிறது தான் உண்மையான விஷயம் மேஷ லக்னமாக வந்து கேது தசாபுதிகள் கேது வந்து ஆறில் இருந்து அது சூழ்நிலை சாரத்தில் பெருத்த லாபங்கள் வேலையில் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் ஒரு கேட்டெடுத்த கடன் கிடைக்கிறது இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் மேஷ லக்னமாக வந்து சுக்கர தசாபுத்தினால் சுக்கரன் வந்து இருந்து இரண்டு ஏழு பன்னிரெண்டு சுப நிகழ்ச்சியில் சார்ந்த விஷயத்துக்கான நிறைய செலவு பண்ணமான விஷயங்கள் இருக்கும் ஸோ எல்லாமே சிறப்பு தாங்க ஸோ நம்ம பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை கண்டிப்பாக வேணும் ஸோ அதனால் வந்து இதெல்லாம் ஒரு கணக்கு இந்த கணக்கை வந்து நீங்கள் பர்ஃபெக்ட்டாக வந்து நம்ம லைஃபோட மிங்கிள் பண்ணிப்பாங்க கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறதுக்கான ரொம்ப நல்ல சிறப்பாக இருக்குங்க ஸோ அதனால் எந்த விஷயம் ப்ளஸ்ஸு மைனஸுங்குறத மைண்டில் வச்சுட்டு செயல்பட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ எது நடக்குதுனால ஒரு பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம் ஸோ மனதார வந்து இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம ஆடு திறவுகள் போகிறதுக்கான வாய்ப்புலாம் சூப்பராக இருக்கும் ஏன்னா வந்து மூணு வேலை சாப்பாடு ஒரு வேளை தூக்கம் எப்படி அவசியம் அதனால பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம் ஸோ இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வக்கில் வந்து நம்ம பார்க்க போதும் யோகம் யோகம் அது என்ன யோகமோ மகா யோகமோ மாற்றுறது எப்படி அப்படிங்கிறது தான் ஸோ இதில் வந்து என்னென்னா இது நான் எதுக்கு சொல்கிறேன்னா யோகங்கிறது வந்து எல்லாருக்குமே வருங்க ஸோ ஒரு எல்லா மனிதராக பிறந்த எல்லோருக்குமே வரும் அது நம்ம எப்படி மகா யோகமாக கன்வெர்ட் பண்ணிக்கிறதுங்கிறது தான் வந்து இதில் ஒரு புத்திசாலித்தனம் இதில் வந்து எப்படி சொல்கிறேன்னா ஒரு நல்ல காலகட்டம் வருதுன்னு வைங்க யோகா காலகட்டங்கள் வரும்போது நம்ம அதை கரெக்டாக யூஸ் தான் உண்மையான விஷயம் ஸோ அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ வி திங்க் பிக்னு சொல்லுவாங்க திங்க் பிக்னால் ஒரு பெரிய இலக்கை நோக்கி நம்ம ஓடுறதுங்கிறது நம்ம வந்து வச்சுக்கணும் அந்த மாதிரி இந்த இலக்கை வச்சுட்டு ஒருத்தருக்கு வந்து ஒரு சுக்ரதிசை வருது நிறைய பேருக்கு வந்து நான் பார்த்துருக்கேன் சுக்கரதிசை வந்து ஒரு நல்ல யோகமாக ஒரு இருபது வருஷம் திசை இருக்கும் அந்த திசையில் என்னென்ன நினைப்பாங்கன்னா அந்த பணம் நான் பெரிய லெவலில் வந்து அவங்களுக்கு ஃப்ளோ வரும் ஸோ அந்த ஃப்ளோ வரும்போது என்ன நினச்சிடுவாங்க இந்த பணம் நமக்கு கண்டினியூவாக வரும்னு சொல்லிட்டு தாம் தூம்னு சும்மா அடித்து நொறுக்கி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த திசை போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அதிர்ஷ்டம் போயிடும் அந்த அந்த செல்வ வாழ்க்கை போயிட்டு சூரிய திசை வரும்போது அப்படியே அந்த கிராஃப் இறங்கும் அப்போது அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க நான் இப்படிலாம் இருந்தேன் பட் நான் அப்போ நான் சேஃப்டி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறான் இப்போ எனக்கே எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் பிஸ்னஸில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் அகல கால் வச்சேன் நான் ஸோ அகலக்கால் வைக்கும்போது நான் இப்போ யோசிக்கிறேன் நான் அந்த அகலக்கால் வைக்காமல் நான் கொஞ்சம் வந்து சுதாகரிப்பாக இருந்ததுன்னா இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு கோடி ரூபா சம்பாதிச்சுக்கலாம் வேறு விதமாக அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியுது அப்படி இந்த அறிவு முதிர்ச்சி அப்போ இல்லை ஏன்னா அந்த யோகத்தை அப்போ நான் வந்து மகா யோகமாக மாற்றிருக்க முடியும் உதாரணமாக சொல்கிறேனே நான் வந்து அகல போது ஒரு பிஸ்னஸில் வந்து நம்ம ரொம்ப பெருசாக போனோம் பெருசாக போகணும் சொல்லி நிறைய கடன்கள் வாங்கி ரொட்டேஷன்ஸ்லாம் பண்ணுவேன் நான் ஆனால் அந்த ரிஸ்க்குங்கிறது வந்து எனக்கு தெரியல எனக்கு ரொம்ப சின்ன வயசு ஆனால் ஒரு பதினேழு வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசுக்குள்ளே இந்த ஒரு கேம் ஆடினேன் நிறைய பணம் நான் நிறைய பணம் போது நல்ல ரொட்டேஷன்ஸ் வந்தது நல்ல ஒரு வியாபாரம் இருந்தது அப்போது வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும் ஸோ அப்போது நான் என்ன பண்ணிட்டேன் அகலக்கால் வைக்கிறதுன்ற போது ஏ கடன் கேட்ட உடனே யாராக இருந்தாலும் கொடுப்பாங்கன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து பெரிய அகலக்கால் வச்சு மாட்டிக்கிட்டோம் பட் அன்றைக்கி மட்டும் நான் அதை அகலக்கால் வைக்காமல் கொஞ்சம் இருக்கிறதே இருந்துக்கிட்டு வேறு விதமாக போயிருந்து வைங்களேன் இன்றைக்கி வந்து என்கிட்ட வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் ரூல்ஸ் கண்டிப்பாக இருந்தோம் அதுதான் யோகா அப்போ மகா யோகமாக மாற்றிருக்கும் நான் அந்த யோகத்தை வந்து நான் மகா யோகமாக மாற்றிக்கலாம் விட்டுட்டேன் ஓகேங்களா ஸோ நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு காலகட்டங்கள் யோகங்கள் வரும்பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா அதை வந்து கரெக்டாக யூடியூப் ஒரே இடத்துல போய் ஒரு சில பேர் வந்து வியாபாரத்தில் வந்து ஒரு பெரிய காசு வருது வைங்களேன் அதுலேயே திருப்பி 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 போட்டுக்கிட்டே இருப்பாங்க ஆனால் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் போயிடும் ஸோ வியாபாரமும் போயிடும் அதுக்கப்புறம் பார்த்தா ஐயோ ஒன்றுமே இல்லைன்னா ஆனால் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இருக்காது ஆனால் சின்ன சின்னதாக அழகாக சேவிங்ஸ் போட்டோம் உதாரணம் சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வியாபாரம் ரொம்ப சின்ன வியாபாரம் தான் பண்ணுவார் அவர் அந்த வியாபாரம் மட்டும் தான் பண்ணுவார் மற்றபடி அந்த வியாபார எக்ஸ் எக்ஸ்டென்ஷன்ஸ் கூட ரொம்ப பெருசாக பண்ணியிருக்க மாட்டார் ஆனால் அவர் என்ன பண்ணுவாருன்னா வர காசெல்லாம் வந்து ஸ்ப்ளிட்டப் பண்ணி வச்சிருப்பாரு ஒரு பெரிய பெரிய ஷேர் ஒன்று ஒன்று வாங்குவார் அதே நேரத்தில் வந்து லேண்டை கொஞ்சம் கொஞ்சம் போட்டுகிட்டு வருவார் ஸோ இந்த மாதிரி மல்டிப்புலாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வந்தாருங்க வெறும் இந்த மாதிரி விஷயம் மட்டும் கிட்டத்தட்ட வந்து அவர் வந்து இன்னைக்கு அவர் வந்து அவர் மாத சம்பளமே பார்த்தீங்கன்னா அப்போலாம் வந்து மூணாயிரூவா வாங்கிட்டு ஒரு ஆள் இன்றைக்கி அவர் கையில் வந்து ஒரு டென் க்ரோட்ஸ்க்கு மேலே இருக்குங்க யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ அவர் தான் அதுதான் யோகத்தை மகாயோகமாக இருக்குதுன்னா வர காசை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி நம்ம கொண்டு போனால் அதுக்கு நம்ம திங்கிங்கை மாற்றிக்கணும் நம்ம பெருசாக வரணுங்கிற ஒரு திங்கிங் வேணும் சேஃபாக ப்ளே பண்ணுங்கிற ஒரு திங்கிங் கண்டிப்பாக இருக்கணுங்க ஸோ அதை தான் நல்ல ஏ காலம் வரும்போது சேமித்து கரெக்டான சேமிப்பாக மாற்றினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு யோகம் மகா யோகமாக மாறுங்கிறது வித தயக்கமும் வேணாம் ஸோ பிளான் பண்ணுங்கள் ஒரே விஷயத்த இன்வெஸ்ட் பண்ணாதீங்க யோகத்தை மகா யோகம் மாற்றோம் வேறு வேறு விதத்தில் வந்து ஒரு லேண்டில் வாங்கி போடுறதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து சின்ன சின்ன லேண்டாக வாங்கி போட்டிங்கன்னா ஒரு சில திரும்பி பார்க்கும்போது பல கோடிகளாக இருக்கும்ன்றதான் உண்மையான விஷயம் ஸோ யோகம் வரும்போது பிடிச்சிக்கணும் இந்த யோகம் கண்டினியூ வரும்னு சொல்லிட்டு தாம் தூம் செலவு பண்ணிட்டு மாட்டிக்காதிங்கிறது தான் உண்மையான விஷயம் என்னை பொறுத்தவரை எல்லாமே வந்து யோகமும் மகா யோகமும் நம்மளாக வந்து க்ரியேட் பண்ணிக்க தான் ஸோ மற்றபடி என்னங்க எங்களோட இடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்